இந்த எல்லாத்தையும் ராவணன் வலிமையா ஜெயிச்சான், ஒன்னும் செய்ய முடியல. கொடுமையான ஒரு வேல் ஏவுகிறார். இந்த வேல் இந்த ஜடாயுவை இப்பவே தீர்த்துடணும்னு இந்த வேல் வருது. அந்த வேல் ஜடாயுவை கொல்லலையா. இந்த வேல் இப்படி வந்தது, ஜடாயு அழகோடு இப்படி நின்று கொண்டிருக்கிறார். இந்த வேல் வந்த வேல் இப்படி பார்த்துட்டு ஒரு வினாடி இப்படி தடுமாறி திரும்பி இப்படி போயிடுச்சான். கொல்லலையா அந்த வேல். இந்த வேல் திரும்பி போச்சுங்கிறத கம்பன் எழுதுற போது மூணு ஊமை போட்டா. அந்த மூணு ஊமையும் இப்படி அப்படி சொல்ல முடியாது. அழகு, இந்த வேல் இப்படி வந்தது, ஜடாயுவை கொல்லணும்னு ரெண்டு செகண்ட் ட்ரை பண்ணுச்சு, என்ன நினைச்சதோ தெரியல, இப்படி திரும்பி அந்த வேல் அப்படியே போயிடுச்சு. இது எப்படி ராம்னா, ஒன்று, செல்வம் இல்லாதவன் விலைமகள் வீடு செல்லுகிற போது எப்படி திரும்புவானோ அப்படி. ரெண்டு, மானமுள்ள விருந்தாளி தன்னை மதிக்காத வீட்டிலிருந்து எப்படி திரும்புவானோ அப்படி. மூன்று, உயர்ந்த முனிவனை ஒரு குலமகள் எப்பொழுதோ தவறாக பார்த்து விட்டால் அவள் பார்வை எப்படி திரும்புமோ அப்படி. மூணு ஓம போட்டாக்கம். இந்த மூணுக்குள்ள எத்தனை பெரிய உலகத்தை வச்சிருக்கான் பாருங்க. செல்வம் இல்லாதவன் விலைமகள் வீடு சென்றால் திரும்புவது போல. அதுக்கு வாரியார் சுவாமி ஒரு பெரிய விளக்கம் சொல்வார். அதாவது இந்த வேல் வந்து விட்டு திரும்பியது என்று எழுதுகிற போது வெறுமனை எழுதல, விலைமகள் வீடு சென்றவன் செல்வம் இல்லாதவன் திரும்புவது போல. என்னன்னா, அதாவது அவனுடைய மனசில் இருக்கிற அல்பத்தனம், சபலமான குணம், அவள் தன்னை மதிக்கவில்லை என்றாலும் கெஞ்சி கூத்தாடி ஒரு அஞ்சு நிமிஷமாவது வீட்டு வாசல் நின்று வெளியில் வருகிற போது அவளை பார்க்கவாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தடுமாறுவான் அல்லவா, அந்த தடுமாற்றத்தை முதல் ஓமை விளக்கியது. அப்புறம் திரும்பிச்சு பாருங்க, அந்த திரும்புற வேகத்துக்கு தான் ரெண்டாவது ஓமை. என்ன என்ன திரும்புற வேகம்? மானமுள்ள விருந்தாளி தன்னை மதிக்காத வீட்டில இருந்து திரும்புவது போல. என்ன, உள்ள போனா தன்னை மதிக்கிறதுக்கு ஆள் இல்ல, அந்த விருந்தாளி மானம் உள்ளவனா இருந்தா சரேன்னு திரும்புவான் இல்லையா, அந்த திரும்புகிற வேகத்தை இரண்டாவது ஊமையில வைத்தான் கம்பன். அது திரும்பியதற்கு அது ஊமை. மூணாவதா ஒரு வார்த்தை, உயர்ந்த துறவியை குலமகள் தெரியாமல் பார்த்து விட்ட பிறகு அவள் பார்வை திரும்புவது போல. என்ன அது என்ன தெரியுமா? அந்த வேல் திரும்பி வர போதெல்லாம் நொந்துதான், ஐயோ இப்படிப்பட்ட உத்தமன் கிட்ட போய் நாம சண்டைக்கு போய் நின்னமே தப்பா போச்சே, இப்படிப்பட்ட உத்தமன் ஜடாயுவை தாக்கலாம்னு போனமே தப்பா போச்சே. ஏ அந்த குலமகள் ஒரு வினாடி செய்துவிட்ட தவறுக்கு பார்வை திரும்புகிற போது எப்படி அவமானப்பட்டு வேதனையில் புலம்புவாளோ அதுபோல் வேல் புலம்பிற்று என்று மூன்று நிலைகளை மூன்று ஊமையினாலே கவிச்சக்கரவர்த்தி கம்பன் சொல்லி காமிச்சான். ஜடாயு சீத்தை பார்த்தா, ஐயோ இது என்ன மிகப்பெரிய அக்கிரமம், நல்லவனாய் இருக்கிற இவன் இப்படி தோற்று போகிறானே, அரக்கனாய் இருக்கிற இவன் வெற்றி பெறுகிறானே, அல்லவனாய் இருக்கிற அரக்கன் வெற்றி பெறுவதும் நல்லவன் தோற்பது என்பதும் எந்த தர்மத்தோடு சேர்ந்தது என்று பிராட்டி வருத்தப்படுகிறாள். இந்த சந்தர்ப்பத்துல அப்படியே இறகு அருந்து கீழே விழுந்தான் ஜடாயு, ரெண்டு ரெக்கையும் போச்சு. அப்பவும் ஒரு வார்த்தை சொல்றான், என்ன?
இது பொறும் சிறை. பொறும் சிறைனா சண்டை போடுற சிறகு. பொறும் சிறை அற்றது, அவள் கற்பு எனும் அரும் சிறை அறாது. இது சண்டை போடுற ஒரு பாதுகாப்பு. சிறைனா சிறகு, இன்னொன்னு சிறைனா பாதுகாப்பு. இது பொறும் சிறை, சண்டை போடுகிற இந்த சிறகு அருந்து போய்விட்டது. பொறும் சிறை அற்றது, அவள் கற்பு எனும் அரும் சிறை அறாது. நானா காப்பாத்தணும், அவ கற்பு அவளை காப்பாத்தணும். ஜடாயு ஒரு ஆறுதலோட கீழே விழுந்தார். அவள் அரும் சிறை அறாது. அப்படியே கீழே விழுகிறார். இவளை மீண்டும் அந்த தேரிலே வைத்துக் கொண்டு பறந்து போகிறார். மரணத்தை அல்லவா மடியில் கட்டி கொண்டு போனார் வால்மீகி. அவன் எதை மடியில கட்டிட்டு போறான்? மரணத்தை அல்லவா தன் மடியிலே கட்டி கொண்டு போகிறான். அப்ப கூட பிராட்டி ஒரு வினாடி போராடி பார்த்தாளா, மலை கொடி செடி எதுக்குள்ளையாவது பூந்துக்க முடியுமா? அவன் பற்றி இழுத்து கொண்டு மேலே பறந்து போ. அந்த சந்தர்ப்பத்திலே ராமனை தேடி போன லட்சுமண பெருமாள் சந்திக்கிறார். கம்பன்ல ஒரு நுட்பம், சீதை தன்னை வைத்ததையோ பேசியதையோ தான் வந்ததை பற்றிய காரணத்தையோ இளையவன் வாய் திறந்து ராமனிடத்திலே பேசவே. ஆனா அவரா புரிஞ்சுக்கிட்டார், இவ்வளவு சோகமா இவன் வரணும்னா ஏதோ நடந்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார். ஆனா கேட்கிறார், ஏன் வந்த, என்ன ஆயிற்று, என்ன ஆயிற்று? இல்ல உனக்கு ஏதோ ஆபத்தோ என்பதற்காக வந்த, என் சொல் கடந்து வந்தார், என் வார்த்தை மீறி வந்திருக்கிறாய். இந்த இள வீரன் தளர்ந்திருக்கிற இயல்பை பார்த்தா வேற ஏதோ நடந்திருக்க வேண்டும். சரிவா, இனி காலத்தை வீணாக்க கூடாது, அங்கு என்ன நடந்தது என்று பார்க்க வேண்டும் என்று வேக வேகமா வந்து பார்த்தா இந்த குடிசைக்குள்ள வைதேகியை சீதா பிராட்டியாரை காணவில்லை. ராமன் தவிக்கிறார். அவருடைய உண்மையான அன்பு பிராட்டியின் மீது என்ன அன்பு என்பதை புரிந்து கொள்ள வேணும்னா இந்த இடத்துல வால்மீகத்தை படிக்கணும். என்ன தவிப்பு, என்ன புலம்பல், என்ன ஒரு அந்த பிராட்டியின் மீது அவன் மனசுல வச்சிருக்கிற அன்பு இந்த இடத்துல முழுமையா வெளிப்படுகிறது. உண்மை சேர்ந்து இருக்கிற போது வெளிப்படாத அன்பு பிரிகிற காலத்துல தான் வெளிப்படும். அப்படியே புலம்புகிறார். சிரிப்பு என்ன, அவருடைய பேச்சு என்ன, அவருடைய அழகு என்ன, இன்சொல் என்ன, இப்படிப்பட்ட ஒருத்தியை பிரிந்து நான் எப்படி வாழ முடியும்? அப்புறம் ஒரு கற்பனை பண்ணிக்கிறாரா, ஒருவேளை ஒளிஞ்சு விளையாடுறானோ, ஒரு நினப்பு வரலாம் இல்லையா, ஒளிஞ்சு விளையாடுகிறாளோ, நீ பரிகாசம் பண்ணது போது சீக்கிரமா வா, எங்கிருந்தாலும் வா என்று ஒரு குழந்தை மாதிரி புலம்புகிறார். எந்த விதமான பயனும் இல்லை. தேடிக்கொண்டே வருகிறார்கள். மண் சுடர்ந்தது, மால்வரை சுடர்ந்தது, மதியோர் என் சுடர்ந்தது, சுடர்ந்தது அவ்வெரிகடல் ஏழும், விண் சுடர்ந்தது, வேதமும் சுடர்ந்தது, விரிஞ்சன் கண் சுடர்ந்தது, சுடர்ந்தது கதிரோடு மதியும், எல்லாமே ராமனுக்கு சுழலுகிறது. மயக்கமாகி கீழே விழுகிறார். கொஞ்சம் தொலைவு போனதற்கு பிறகு தேர் சக்கரம் தெரியுது, சண்டையிட்டதற்கான அடையாளங்கள் தெரியுது. இங்க ஒரு சின்ன வித்தியாசம். பார்த்த உடனே ராமன் என்ன நினைச்சாரா, ஆஹா, என்னுடைய பத்தினி ஆகிய சீத்தையை ரெண்டு அரக்கர்கள் யார் யாரோ வந்து இப்படி பற்றி சண்டையிட்டு துன்புறுத்தி இருக்கிறார்கள் போல தெரிகிறது, ஒருவர் சாதகமாக இன்னொருவர் பாதகமாக போரிட்டார்களோ என்றெல்லாம் குழம்புகிறாரா, நிறைய பேர் வந்து போரிட்டார்களோ என்று யோசிக்கிறாரா ராமன். லட்சுமண பெருமாள் தான் தெளிவா சொன்னாரா, இல்லை இல்லை, இது எல்லா குண்டலங்களும் ஒன்று போலவே இருப்பதாலே பலர் மோதவில்லை, பல தலையுடைய ஒருவன் மோதி இருக்கிறான்.
இந்த நுட்பத்தை லட்சுமண பெருமாள் கண்டுபிடிப்பதா சொல்றான். ஏன் கவி இப்படி கொண்டு போறான் தெரியுமா? இதுவரையில் உணர்ச்சி வசப்பட்டுக் கொண்டிருந்த இளைய பெருமாள் அமைதிக்கு திரும்புவதும், இதுவரையில் அமைதியாகவே இருந்த ராமன் உணர்ச்சி வசப்பட தொடங்குவதும் இந்த காவியத்தில் இங்கிருந்து நிகழத் தொடங்குகிறது என்பதை நமக்கு மகாகவிகள் விளங்க வைப்பதற்காக அவர்கள் இருவர் மனோநிலையில் ஏற்பட்ட மாறுதல்களை நமக்கு புரிய வைத்தார்கள். இதுவரையிலும் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டடி அப்படியே வருகிறக்கூடிய இயல்புடைய ராமனுக்கு சில மாற்றங்கள், மன அதிர்ச்சிகள், மன அசைவுகள் ஏற்பட தொடங்குகின்றன. லட்சுமண பெருமாளோ குழப்பங்கள் நீங்கி தெளிவாகவே சிந்திக்கிற பழக்கத்துக்கு மாறி இருக்கிறார் என்பதை இந்த ஒரு காட்சி நமக்கு விளக்கி சொல்லும். பிறகு இன்னும் தேடிக்கொண்டே போகிறார்கள். துடித்து அழுகிறான் பெருமான், தன்னுடைய பிராட்டியை பார்க்க முடியவில்லையே என்று தொலைவில் இருக்கிற ஜடாயு கீழே விழுந்திருக்கிற காட்சியை பார்த்தார். ரெண்டு பேரும் அருகில போன உடனே அவர் தம்முடைய மூக்கினால் உச்சி முறை முறை மோந்தார். என்ன ஆயிற்று என்று கேட்கிறான். இது மாதிரி அரக்கன் வந்தான், உன்னுடைய மனைவியை கொண்டு போனான். ராமனுக்கு பயங்கர கோபம், பிரிந்த இழப்பு தாங்க முடியாத கோபத்துல கோதண்டத்தை எடுத்து இந்த உலகத்தை என்ன செய்கிறேன் பார், இப்பவே இந்த வானத்தையும் இந்த மலைகளையும் பொடித்து நான் உலகத்தையும் இல்லாமல் ஆக்குவேன் இப்படி எடுத்து கோதண்டத்தை வளைத்தாரா. என்ன உரிமை ஜடாயுக்கு, வில்ல கீழ வைடா. அப்பேற்பட்ட ஆற்றல் வாய்ந்தவன் வில்ல எடுத்துக்கொண்டு நிக்கிற போது ஜடாயு உடம்பு முடியாம படுத்திருக்கிறார், ரெண்டு ரெக்கை இல்லை, சாக போற நிலைமை, வில்ல கீழ வைடா. ராமன் பயந்து போய் என்னன்னா, மனைவி தனியா இருக்கிற போது அவளை தனியா விட்டுட்டு போகணும், ரெண்டு வில் வீரனுக்கு அறிவு இல்லை, உங்களுக்கு அவளை காப்பாற்றுவதற்குரிய பொறுப்பு இல்லை, ஒண்ணுமில்லாத உலகத்தை எரிப்பேன்னு பேசுறிய, அதுவானே செய்யக்கூடிய காரியம். எப்படிப்பட்ட ஒரு இடத்தை ஜடாயு கொடுக்கிறான் பாருங்க கம்பன். கொம்பு வம்பு இழை கொங்கை வஞ்சி வனத்திடை தமிழ் வைக, அழகே வடிவான ஒரு பெண்ணை இந்த வனத்துல தனியா விட்டுட்டு கொம்பிழை மானின் பின் போய் குலப்பழி கூட்டிக் கொண்டேன். ஒரு கொம்புடைய மானுக்கு பின்னால போய் இந்த பரம்பரைக்கு அவமானத்தை வாங்கி கொடுத்திருக்கிறீங்க. சித்தப்பா இல்லையா, தசரதன் தம்பின்னு சொன்ன வார்த்தை இருக்குது இல்ல, உறவு இருக்குது இல்ல, அதனால இந்த குலத்துக்கல்லவா நீ அவமானத்தை தேடி கொடுத்தாய், குலப்பழி கூட்டிக் கொண்டேன். அம்பிழை வரிவில் செங்கை ஐயன் மீர், பெரிய வில்லு வச்சிருக்கிறீங்கடா வில்லு, அம்பிழை வரிவிலை வரிவிலை செங்கல் ஐயன் மீர், சிவந்த கைகளை உடைய தலைவர்களே, ஆயும் காலை உம் பிழை என்பதல்லால் உலகம் செய் பிழையும் உண்டோ? உங்க தப்பு, அதுக்கு உலகத்தின தண்டிக்கிறது. உம் பிழை என்பதல்லால் உலகம் செய் பிழையும் உண்டோன். ராமன் கோதண்டத்தை கீழே வைத்து விட்டு ஜடாயுக்கு முன்போ கண்ணீரோடு என்னுடைய அன்பு மேலிட்ட உணர்ச்சியினாலே என்ன செய்வது என்று தெரியாமல் நான் அப்படி பேசுகிறேன் என்பது போல கண்ணீர் விட்டு இருக்கிறார். அவர்களை மீண்டும் சமாதானம் செய்கிறார். மெல்ல லட்சுமண பெருமாள் கேட்கிறார், யார் எப்படி கொண்டு போனார்கள் என்ற விவரத்தை சொன்னால் தேடுவதற்கு வசதியா இருக்குமேன்னு கேட்கிறார். எந்த வழியாக யார் கொண்டு போனார்கள் என்ற கேள்வியை எழுப்ப அதை சொல்லுவதற்காக மெல்ல வாயை திறந்தார் ஜடாயு. அதன் வழி உயிர் பிரிந்தது. கம்பன் சொல்லுவதற்கு வாய் திறந்தார், அதன் வழி உயிர் பிரிந்தது. அதை பார்த்தோன்னு ராமன் அழுதானா, என் மனைவி சீத்தை பிரிந்தது கூட எனக்கு ஒரு பெரிய துக்கம் அல்ல, அவளை என்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக என் பொருட்டு ஒருவர் மாண்டாரே, இது மிகப்பெரிய துக்கம் அல்லவா. உடல் முடிகிறதோ இல்லையோ போராடி எனக்காக சாக வேண்டும் என்று செத்திருக்கிறாரே, இந்த தியாகத்துக்கு நான் என்ன ஈடு செய்ய முடியும், என்ன கொடுக்க முடியும்? இதுக்கு தான் பின்னாடி கம்பன் ஒரு வார்த்தை போட்டான், ஜடாயு பத்தி ஒரு அருமையான வார்த்தை, தன் உயிர் புகழ்க்கு விற்ற சடாயு.
அவன் ரொம்ப ஜாக்கிரதையா வியாபாரம் பண்ணானா. என்ன வியாபாரம்னா, இந்த உயிரை பல பேர் அவசரப்பட்டு கெடுதல்ல விட்டுடுறான், வீணா விட்டுடுறான். ஜடாயு ஒத்த மட்டும் அபரிமிதமான புகழ் என்ற ஒன்றை வாங்குவதற்காகவே தன் உயிரை ஜாக்கிரதையா வித்தானா, ரொம்ப லாபம் வச்சு வித்தானா. தன் உயிர் புகழுக்கு விற்ற சடாய். அது மாதிரி புகழ் இந்த உலகத்துல வேற யாருக்குமே கிடைக்க முடியாது. அப்படி தன்னுடைய உயிரை கொடுத்தான் ஜடாயு. ராமன் பார்த்தார், இவருக்கு என்னதான் செய்ய முடியும்னார். சொந்த தந்தை தசரதன், இப்படி ஒரு புள்ள வேணும், இதுக்காகத்தான் வேணும்னு எனக்கு ஈமக்கிரியை செய்யறதுக்காக ஒரு புள்ள வேணுமேனு தவம் இருந்தவன் தசரதன். அவனுக்கு அவன் கையால் அந்த காரியத்தை செய்ய முடியவில்லை. அன்பினால் இவனுக்காக செத்த இந்த ஜடாயுவுக்கு ராமன் தன்னுடைய கைகளினாலே ஈமக்கிரியை செய்தார். இதெல்லாம் சாதாரணமான விஷயம் நாம நினைக்கலாம். இந்திய சரித்திரத்தை மாற்றிய நிகழ்ச்சி. நான் வேடிக்கை சொல்லல, இது சாதாரண நிகழ்ச்சி அல்ல, இந்திய சரித்திரத்தை மாற்றிய நிகழ்ச்சி. எப்படி?